Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்குன்னு போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலியமா நம்ம பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மீனராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் மீனராசிலேயே பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதாவது ஜென்ம சனியா பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. சோ ஜென்ம சனின்றதுனால பயப்பட வேண்டாம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா சில நேரத்துல வந்து நம்மளே வந்து கொஞ்சம் நம்ம உஷாரா இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. அதாவது ரொம்ப அன்பானவர்கள் கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு விஷயம் எடுத்தா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். அதாவது தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் சொல்லுவாங்க. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா தாராள பிரபுவா இருப்பாங்க. தனக்கு இல்லைனாலும் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடா இருந்தா கூட சரி, தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல மத்தவங்க சாப்பிடணும்னு நினைச்சு எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர்கள் தான் பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பாசம். யாருக்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் யாராவது இவங்க கிட்ட அஃபெக்ஷனா பேசினா போதும், அப்படியே வந்து விழுந்துருவாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாசக்காரர்கள் கூட சொல்லலாம் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஜென்ம சனியா வர்றதுனால சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கிறதுனா, இப்ப வந்து தேவையில்லாத இப்போ பசங்க படிக்கிற பசங்களா இருந்தா பாத்தீங்கன்னா இந்த லவ் அஃபெக்ஷன் எல்லாம் வந்து அதிகமா வரும். சோ அதனால வந்து அதுல போய் மாட்டிட்டு படிப்புல கோட்டை விடாம படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு படிப்புல இருந்தீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதாவது சில பேர் வந்து தேவையில்லாம வந்து பசங்க வந்து பேசுறது, இல்ல பொண்ணுங்களை பசங்களா இருந்தா பொண்ணுங்க வந்து பேசுறது, இந்த மாதிரி மனசை மாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் ஜென்ம சனியில. அதனால அதாவது ஜெயில் தண்டனை கைதின்னு சொல்லுவாங்க ஜென்ம சனின்னா. அதாவது ஒரு ஜெயில் உள்ள அடப்பட்டு இருக்கிற மாதிரி. சோ நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்திலும் போயிட்டு அடப்படாம நீங்க வந்து ஃப்ரீ பேர்டு, ஃப்ரீயா இருங்க. எல்லா விதத்திலயும் ஃப்ரீயா இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. படிப்புல நீங்க உட்காந்து கவனம் இல்லையா, உட்காந்து கவனமா படிங்க. 2-3 தடவை படிக்கும் போது சில பேருக்கு வந்து தூக்கம், அதாவது என்ன சொல்றது, தூக்கம் வரும். படிக்கலாம்னு நினைக்கும் போது தூக்கம் வரும், படிக்கலாம்னு நினைக்கும் போது உடம்பு சரியில்லாத ஆகும். நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளன்னைக்கு படிச்சுக்கலாம்னு நினைப்பீங்க. எக்ஸாம் டைம் வந்துரும். அந்த நேரத்துல உட்காந்து படிக்கலாம்னும் போது அன்னைக்குதான் ஜுரம் வரும், காய்ச்சல் வரும், அது இதுன்னு வந்துருக்கும். சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால எதுலயுமே வந்து ஃபர்ஸ்டே வந்து நீங்க ஒரு படிக்கணும்னு நினைச்சா அன்னைக்கே உட்காந்து படிச்சிருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து முன்னேற்றம் வந்து கிடைக்கும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அதுக்கு நீங்க வந்து எஃபெக்ட் போடணும். எஃபெக்ட் போடாம முன்னேற்றம் வருமான்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வராது. நீங்க எந்த அளவுக்கு தொழில வந்து முழு கவனத்தோட உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலயும் நன்மை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரொம்ப நாளா வந்து கல்யாணம் ஆகல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் திருமண வாழ்க்கை வந்து கைகூடி வரும். மேரேஜ் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஜென்ம சனியில நடக்கும். ஆனா தேவையில்லாம வந்து நீங்க பார்த்து இருந்துக்கணும். ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா நீங்க பார்த்து இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜென்ம சனின்றதுனால சில விஷயங்கள் வந்து அதாவது வேலையிலயும் சரி வீட்லயும் சரி, போன வாரம் தானே ஒரு பிரச்சனை வந்தது, அதுக்குள்ள இந்த வாரம் இன்னொரு பிரச்சனை அப்படின்னு நீங்க சொல்லி யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதாவது வடிவேல் சார் டைலாக் சொல்ற மாதிரி அது போன வாரம் இது இந்த வாரம் அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். என்னடா போன பிரச்சனையை தீர்க்கறதுக்கே என்னால முடியல, அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனையா. அதாவது பாத்தீங்கன்னா இந்த கள்ள தொடர்பு எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாவும் இந்த காலகட்டம் இருக்கிறதுனால மத்தவங்களிடம் பாத்தீங்கன்னா அது பெண்களிடமும் சரி ஆண்களிடமும் சரி, அதாவது பெண்களா இருந்தா ஆண்களிடமும் ஆண்களா இருந்தா பெண்களிடமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. யாராவது வழிய வந்து உங்ககிட்ட வந்து பிடிச்சிருக்கு அந்த மாதிரி வந்து பேசினா கூட நீங்க வந்து உங்க மைண்ட்ல இருந்து மாறாம நிலையா இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து விடுபடலாம். இல்லைன்னா பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு அது மேலயுமா வேற வேற பிரச்சனைகள் வரும். சோ அதனால வந்து அதான் சொன்னேனே, அது பிரச்சனைகள் வந்து வார வார வாரம் ஒரு பிரச்சனைகளை இழுத்து வைக்கும். சோ இந்த மாதிரி எல்லாம் இல்லாம நீங்க பார்த்து இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்து விடுபடலாம். மீனராசிக்கான பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு சோழி பிரசனத்தை பார்க்கலாம். அதாவது பொழிச்சலூர்ல பாத்தீங்கன்னா சிவபெருமான் கோயில் இருக்கு, அதாவது சனீஸ்வரர் கோயில் இருக்கு. சோ அங்க சிவபெருமானும் இருக்காரு. சோ அந்த கோயிலுக்கு போயிட்டு சனீஸ்வரரை வேண்டிக்கிட்டு அங்க அதாவது அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஒரு தடவை திருநள்ளாறும் போயிட்டு வாங்க. திருநள்ளாறுல போயிட்டு அந்த குளத்துல போயிட்டு ஒரு 3 தடவை முழுகிட்டு உங்ககிட்ட வந்து ஒரு வெள்ளி காயின் எடுத்துட்டு போங்க. அந்த வெள்ளி காயினை பாத்தீங்கன்னா உங்க தலையை சுத்திட்டு அந்த குளத்துல போட்டுவாங்க. அது வந்து 1 கிராம் காயினாவும் இருக்கலாம், இல்ல 2 கிராம் காயினாவும் இருக்கலாம். சோ அந்த மாதிரி நீங்க வந்து அதுல போடும்போது பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே வந்து அந்த காயினோட சேர்ந்து அது உள்ள போயிடும். சோ சனீஸ் பகவானுடைய தாக்கத்துல இருந்து உங்களுக்கு கம்மியாகும். அவருடைய அதாவது உங்களுக்கு ஜென்ம சனியா பிடிச்சிட்டு இருக்கறனால அந்த ஜென்ம சனியில இருந்து விடுபடணும்னா அவரையே நீங்க போய் பட்டிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையில இருந்தும் அவங்களை உங்களை விடுபட்டுருவாரு. சோ அதனால இந்த ஒரு வெள்ளி காயின் வாங்கி அந்த கோயில்ல போட்டுட்டு வாங்க. அதாவது திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு 2 தடவை போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கேயே சனி பகவான் கிட்டே விட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் மீனராசிக்காரர்கள் பண்ணும்போது சனி பகவானுடைய தாக்கம் வந்து குறையும், நிம்மதி கிடைக்கும்.